மதம் அது யானைக்கு பிடிச்சாலும் பிரச்சனை தான், நம்மளை மாதிரி சாதாரணமான மனுஷங்களுக்கு பிடிச்சாலும் பிரச்சனை தான். பல திரைப்படங்கள் தமிழ் சினிமாவில் வருது. சில திரைப்படங்கள் வர்றதும் தெரியாது, சில திரைப்படங்கள் போகிறதும் தெரியாது. சில திரைப்படங்கள் நம்ம மனசை வந்து ரொம்ப கவர்ந்த ஒரு திரைப்படங்களாக இருக்கும். குறிப்பிட்டு சொல்லப்போனால் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வந்த சார்பட்ட பரம்பரை, அந்த திரைப்படம் வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆனாலும் நம்ம அனைவரோட மனதையுமே அது கவர்ந்த ஒரு விஷயமா இருந்துச்சு. இப்போ சமீபமாக வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு படம், நான்லாம் ஒரு விருப்பமே இல்லாமல் தான் அந்த படத்தை போய் பார்த்தேன். ஆனால் உள்ளே போய் பார்க்கும்போது அவ்வளவு அற்புதமான ஒரு கருத்தை வந்து அந்த இயக்குனர் அவர்கள் வந்து கடத்தியிருந்தாங்க. இப்போ சமீபமாக ஒரு நேற்று ரிலீஸ் ஆன படம் தான் paramasivan Fatima. அதாவது நிறைய பேய் படங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து நம்ம பார்த்து பயந்துருப்போம். நிறைய பேய் படங்கள் வந்து நம்மளை வந்து தூங்க விடாமல் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த பேய்க்கு பின்னாடி இருக்க கதையை பார்த்தா எவனாவது அந்த பேயை வந்து கொலை பண்ணியிருப்பான், இல்லை எவனாவது அந்த பேயை வந்து அதோட இடத்த பறிச்சுக்கிட்டு அபகரிச்சிருப்பான், இல்லை இந்த மாதிரி அந்த பேய்க்கு பின்னாடி வந்து அந்த பேயை வந்து சரியாக வாழ விடாமல் அதோட உயிரை எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறத ஒரு கதையாக இருந்திருக்கும். பெரிய கருத்து அந்த பேய்க்கு பின்னாடி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒரு சில படங்களை தவிர. ஆனால் பேய்க்கு பின்னாடி ஒரு ஆழமான ஒரு கருத்தை வச்சு ஒரு பேய் படம் எடுக்க முடியும். ஆனால் அந்த பேய் படத்தை பார்த்து நமக்கு அந்தளவுக்கு பயமாகவும் இருக்காது, ஆனால் ஆழமான ஒரு கருத்தையும் கொண்டு சேர்க்க முடியும்னா அப்படிப்பட்ட ஒரு படத்தை தான் paramasivan Fatima. உண்மையிலே தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க அந்த இயக்குனர் அவர்கள். அதாவது மதம் அப்படிங்கிறது யானைக்கு பிடிச்சாலும் பிரச்சனை தான், மனுஷனுக்கு பிடிச்சாலும் பிரச்சனை தான். மதம் அப்படின்னா என்ன அப்படின்னா, உன்னை மீறின ஒரு சக்தி ஒன்று இருக்குது, அதை நீ வழிபட்டுக்க, கண்டிப்பாக நீ பொழைச்சிக்கலாம். நீ நல்லது செஞ்சால் அது நல்லது பண்ணு, நீ கெட்டது செஞ்சால் உன்னை தண்டிக்கும் அப்படிங்கிறதான் கான்செப்ட். அப்போ இந்த paramasivan Fatima trailer வந்த புதுசில் அதை கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க, பயங்கரமான விமர்சனம் பண்ணாங்க. கிறிஸ்தவர்களுக்கு எதிரான படம், மத மாற்றத்துக்கு எதிரான படம், கிறிஸ்தவர்கள் அந்த படம் வந்து ரொம்ப தாக்கிடுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி பயங்கரமான விமர்சனங்களுக்கு இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து உட்படுத்தப்பட்டது. நானுமே இந்த படம் எப்படின்னா ரிலீஸ் ஆகும், இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஒரு ஆர்வத்தில் காத்திருந்தேன். ஆனால் இது இந்த இயக்குனர் அவரோட சிறு வயதில் இருந்தே பார்த்து அனுபவப்பட்ட விஷயங்கள் அந்த படமாக எடுத்திருக்காருங்கன்னா உண்மை. இப்போ இன்றைக்கி நம்ம ஒரு பண்பட்ட ஒரு சமுதாயத்தில் இருக்கோம். எல்லாருமே படித்த ஒவ்வொரு வேலைகளை நல்ல சம்பாத்தியக்காரர்களாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மதத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருப்போம். ஆனால் நம்ம நாட்டுக்குன்னு ஒரு சில கலாச்சாரங்கள் இருக்குது, ஒரு சில வழிமுறைகள் இருக்குது. அந்த நாட்டோட கலாச்சாரத்தை அந்த வழிமுறைகளையும் தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு படம் தான் இந்த paramasivan Fatima. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம 2025 இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷம் 150 வருஷத்துக்கு முன்னாடி போய் பாருங்களேன். கிட்டத்தட்ட 100 வருஷம் 150 வருஷம்னா ஒரு 3 தலைமுறை, 3 தலைமுறைக்கு முன்னாடி போய் பாருங்கள், எல்லாருமே ஹிந்துக்களாக தான் இருந்திருப்பாங்க.
எல்லாரும் இந்துக்களாக தான் இருந்திருப்பாங்க. அந்த ஹிந்து மதத்தில், நான் இப்பொழுது ஹிந்துவாக தான் இருக்கேன், அதனால் எனக்கு அதை பற்றி முழுசாக பேசுவதற்கு உரிமை இருக்குது. ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய அந்த அடக்குமுறைகள், நீ வந்து உன்னை தொட்டாத்திக்கிட்டு பாத்தாத்திக்கிட்டு நீ கோயிலுக்குள்ளே வரக்கூடாது, நீ குளத்துக்குள்ளே வரக்கூடாது, நீ ஆற்றுல குளிக்கக்கூடாது, உனக்குன்னு தனியாக ஒரு குளம், உனக்குன்னு தனியாக ஒரு சுடுகாடு, இந்த மாதிரி ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அடக்குமுறைகளுக்கு ஆட்படுத்தப்பட்டு தான் ஹிந்துக்கள் மதம் மாறி வேற ஒரு மதத்துக்கு போனாங்க. ஒரு சில பேர் காரியமாக மதம் மாறினாங்க. அதை தான் அந்த படம் தெளிவாக பேசுது. அதாவது இப்போ வந்து எப்படி சொல்கிறது, சின்ன வயசில் கண்டிப்பாக நம்மளை யாராவது ஒருத்தவங்க மதம் மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க. அது நம்ம இந்த 90s கிட்ஸுக்கெலாம் கண்டிப்பாக அந்த அனுபவங்கள் இருக்கும். நான் சின்ன வயசில் என்னென்ன விஷயத்தெல்லாம் பார்த்தனோ, நான் சின்ன வயசில் என்னென்ன விஷயத்தெல்லாம் கிராஸ் பண்ணி வந்தனோ, அதை அப்படி நான் தரையில் பார்த்த விஷயத்தை திரையில் எடுத்திருக்காரு இயக்குனர் அவர்கள். ஆனால் இதுக்கு கண்டிப்பாக ஒரு தைரியம் கண்டிப்பாக தேவை. இப்போ நம்ம அந்த படத்தில் வர்ற விஷயங்களை சொல்கிறேனே, அதில் வந்து பாஸ்கர் சார் வந்து ஃபாதிரியாராக நடிச்சிருக்காங்கன்னு சொல்கிறத விட ஃபாதிரியாராக வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு குடும்பம் இருக்குது, ஒரு குடும்பம், ஒரு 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 தங்கச்சி ஒரு அண்ணன் இருக்காங்க. அண்ணன் வந்து அவருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் அப்படிங்கிறக்காண்டி மதம் மாறி போகிறார். பார்த்துக்கோங்க, ஒரு சுயநலமாக கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டு மதம் மாறி போகிறாரு. அவர் மதம் மாறி போகிறச்சுல அவரோட தங்கச்சியும் மதம் மாறுறதுக்கு கூப்பிட்றாரு. அப்போ அவரோட தங்கச்சி சொல்கிறாங்க, உனக்கு பிடிச்சா நீ மாறி போ, என்னையும் மாற சொல்லாது. இந்த வார்த்தையை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. ஃபோர்ஸ் பண்ணி எதுக்கு மதம் மாற்றணும்? ஃபோர்ஸ் பண்ணி யார் மதம் மாற்ற சொல்கிறா? யாராவது சொல்லியிருக்காங்களா ஃபோர்ஸ் பண்ணி மதம் மாற்றணும்னு? ஃபோர்ஸ் யாருமே பண்ணக்கூடாது. அவங்களா விருப்பப்பட்டு வரணும், அவங்களா உகந்து வரணும், அவங்களா பிடிச்சி போய் வரணும். இப்போ இருக்கிற இன்டர்நெட் ஏஜில் எல்லாருக்குமே எல்லா விஷயங்களும் தெரியும். ஆனால் யாரும் யாருக்கிட்டையும் போய் திணிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஸோ அந்த காலத்துலேருந்து இந்த மத திணிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. இந்த படத்தில் வந்து ரொம்ப தெளிவாக காட்டுறாங்க. அப்போ அந்த தங்கச்சி கேரக்டர் சொல்லுது, உனக்கு பிடிச்சா நீ வேணால் மதம் மாறி போ, நான் மதம் மாறி போக மாட்டேன், நான் மதம் மாறி போக மாட்டேன், நான் இந்த மதத்தில் தான் இருப்பேன், என்னை பிறந்து என்னை வாழ வச்ச மதம் இது, நான் மதம் மாறி போக மாட்டேன், நீ வேணால் மதம் மாறி போன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அந்த அண்ணன் கேரக்டர் மதம் மாறி போயிடுது. அதுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கி, வீடு வாசல் கிடைக்குது, நிறைய காசு கிடைக்குது, பங்களா கிடைக்குது. ஆனால் என்னதான் ஒரு மதம் மாறி போனாலும், கிறிஸ்தவ மதத்துக்கு போயிருந்தாலும், முன்னோ கொஞ்ச நாள் கழித்து ஒரு கருப்புசாமி பாட்டு கட்டினா அவருக்கு சாமி வந்துடுது. அப்போ ஒரு கருப்பசாமி மாதிரி அவர் ஆடுறாரு, பல விஷயங்களை சொல்கிறாரு. அவர் சொல்கிறாரு, என்னோட எல்லைக்குள்ளே வர்றதுக்கு நீங்கள் யார், என் மக்களுக்கு என்ன பண்ணணும் எனக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு கருப்பசாமி அருள் வந்து அவர் பேசுகிறார். அப்போ இந்த என்ன தெரிய வருதுன்னா, நீ என்னத்தை தான் நீ மதம் மாற்றினாலும், நீ என்னத்தை தான் வேறு வழிபாட்டுக்கு போனாலும், நீ என்ன மாற்றினாலும் உன்னுடைய ரத்தத்தில் ஊறி இருக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால் மாற்றவே முடியாது. மனதளவில் நீ சொல்லிக்கலாம், நான் மதம் மாறிட்டேன், நான் அங்கே போயிட்டேன் இங்கே போயிட்டேன்னு சொல்லிக்கலாம். ஆனால் உன் ரத்தத்திலே ஊறப்பட்டிருக்கிற ஒரு சில அந்த கலாச்சாரத்தை உன்னால் வெளியில் கொண்டு வரவே முடியும்.
இன்னொன்று, மதம் மாற்றுறதுக்கு இவங்க யூஸ் பண்ணுற இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் இந்த படத்தில் வந்து ரொம்ப அருமையாக விளாசி இருப்பார் அந்த இயக்குனர் அவர்கள். ரொம்ப ஒரு மட்டகரமான டெக்னிக்ஸை யூஸ் பண்ணுவாங்க. என்ன தெரியுமா? உன் கடவுள் வந்து சாத்தான், உன் கடவுளை கும்பிடக்கூடாது, உன் கடவுள் கல் மண் சாத்தான் அப்படிங்கிறத ஒரு படத்தில், இத்தனை மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு படத்தில் டைரெக்டாக அதை பேசுறது கண்டிப்பாக ஒரு துணிச்சல் வேணும். அதில் ஒரு கேரக்டர் சொல்லுது, ஒரு சிவலிங்கம் இருக்குது, ஒரு பையன் கிட்ட இருக்கிறான், இந்த மத மாற்றத்தால் பாதிக்கப்பட்ட அந்த பையன் சொல்கிறான், உன்னை இப்படி சொல்கிறாங்க, உன்னை கல்லுன்னு சொல்கிறாங்க, உன்னை சாத்தான்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த மதம் மாற்றுறதுக்கு இவங்க யூஸ் பண்ண அந்த டெக்னிக்ஸ் எல்லாமே அந்த பையன் சொல்லி அந்த சாமிகிட்ட முறையிடுற ஒரு காட்சியை கொண்டு வந்து அருமையாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போது ஒரு மதத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் மதத்தோட பெருமைகளை தாராளமாக நீங்கள் பேசலாம், அதுக்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்குது. ஆனால் அடுத்த மதத்தை பழித்து பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமையே கிடையாது. நம் இந்தியர்கள், குறிப்பாக நம் தமிழர்கள், கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கே முன் தோன்றிய மொழி நம் தமிழ் மொழி, நம் தமிழ் குடி, நம் தமிழ் சமுதாயம். அவர் அந்த படத்தில் வீரமாமுனிவரை பற்றி அழகான ஒரு வசனம் வருது. வீரமாமுனிவர் ஜோசப் வெஸ்கி என்கிற வீரமாமுனிவர் எங்கேயோ ஒரு வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்தார், தேம்பாவணியை எழுதினார், வச்சார், தமிழ் படித்தார். அவரோட கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் அப்படின்னு எழுத சொன்னார். அப்போ ஜோசப் வெஸ்கி தேமாவணி எழுதுனா ஜோசப் வெஸ்கி இங்கே தமிழ் படித்தார். ஜோசப் வெஸ்கிக்கும் ஒருத்தர் சொல்லி கொடுத்துருப்பான்ல, புரியுதுங்களா உங்களுக்கு? இதில் இன்னொரு ஒரு உருட்டு உருட்டுறானுங்க, வாஸ்கோட காமா தான் இந்தியாவை கண்டுபிடிச்சாருன்னு. வாஸ்கோட காமா இந்தியாவை ஒன்றும் கண்டுபிடிக்கல, வாஸ்கோட காமா இந்தியாவுக்கு வந்தார், அவ்வளோதான். அதான் உண்மை. ஸோ நிறைய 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 வரலாற்று பிழைகள் தமிழனை அடிமைப்படுத்துவதற்கும் தமிழனோட கலாச்சாரத்தை அழிக்கிறதுக்கும் தமிழனோட பண்பாட்டை அழிக்கிறதுக்குமே உருவாக்கப்பட்ட ஒரு சில விஷயங்களை நான் பார்க்குறேன். ஆனால் இந்த ஒரு படத்தில் மத மாற்றத்தை தூண்டும் கும்பலை பயங்கரமாக எடுத்து சாடி இருக்கார் இயக்குனர் அவர்கள். அதில் அவர் அழகாக சொல்லுவார், ஒரு ஒரு நான் அதை பிரேக் பண்ண விரும்பலை அந்த சஸ்பென்ஸை. ஒருத்தர் இறந்துருவார், அவர் வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினவர். அப்போது அந்த ஃபாதரியார் கேரக்டர் நான் சொன்னேன் இல்லையா, அவர் சொல்கிறாங்க, இவர் வந்து ஆண்டவரோட பிள்ளை, இவரை வந்து கிறிஸ்தவ முறைப்படி தான் புதைக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம விமல் ஹீரோ அவருக்கு சொல்லுவார், ஐயா இங்கே எல்லாருமே ஆண்டவரோட பிள்ளைங்க தான், ஆனால் அவங்க அவங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு ஆசைகள் இருக்குது, அந்த ஆசையில் நீங்கள் உள்ளே நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லி அழகாக அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ இந்த படம் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான படமான்னு கேட்டால் சத்தியமாக கிறிஸ்தவர்களுக்கு எதிரான படமே கிடையாது. இந்த படம் ஒரு மத நல்லிணக்கத்தை, ஒரு சமத்துவத்தை சொல்லி கொடுக்குது. நீ வந்து உடனே நீ வந்து இவ்வளவு நாள் பரம்பரை பரம்பரையாக ஒரு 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 கிட்டத்தட்ட 500 600 வருஷங்களுக்கு மேலே ஒரு கலாச்சாரத்தை நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன், நீ டக்குன்னு நீ உள்ளே வர்ற, என்ன இந்த கலாச்சாரத்துக்கு மாற சொல்கிற, நான் மாறிட்டாலும் நான் மாற முடியாது.
எல்லா கடவுளும் ஒன்று, எல்லா கடவுளும் ஒன்று அப்படிங்கிற தத்துவத்தை தான் நம்ம வந்து ஏற்றுக்கணும். புரியுதுங்களா? உன் கடவுள் உண்மை, என் கடவுள் பொய்ன்னு எவன் ஒருத்தர் சொல்ல ஆரம்பிக்கிறானோ அவன் தான் number 1 sadist, number 1 criminal. என்னை பொறுத்தவரைக்கும் நான் அப்படி தான் பார்க்குறேன். அதனால் வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த கலாச்சாரத்தை நம்ம பார்க்குறோமே, இப்போ இருக்கக்கூடிய மத போதகர்களே சொல்கிறாங்களே, ஒரு மத போதகர் நான் பேர் சொல்ல விரும்பல, சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் தான் சாத்தானோட குடியிருப்பு அதிகமாக இருக்குது, தமிழ்நாட்டில் தான் வந்து கோயில்கள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாரு. அவர் யார் நினைக்கிறீங்க? அவரும் ஹிந்து தான், அவரோட குடும்பமும் ஹிந்து குடும்பம் தான். ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்தியாவில் மொத்தம் ரெண்டே விஷயந்தாங்க. ஒன்று ஹிந்துவாக இருந்தவங்க, இன்னொன்று ஹிந்துவாக இருக்கிறவங்க. சரிங்களா? என்ன பண்ணாலும் நம்மளோட கலாச்சாரத்தை அழிக்கவே முடியாது. எத்தனை கோடி வருஷங்கள் வந்தால் அழிக்க முடியாது. ஏன்னா நம்ம எல்லா படையெடுப்புகளையும் பார்த்த ஆளுக்குங்க. நம்ம டச்சு படையெடுப்பு, வெள்ளைக்காரன் படையெடுப்பு, ஐரோப்பியர்களோட படையெடுப்பு, போர்ச்சுகீஸோட படையெடுப்பு, எல்லா படையெடுப்புகளையும் தாண்டி பார்த்து இன்றைக்கி நம்ம நிலையூன்றி நின்றுட்டு இருக்கோம் நம்ம கலாச்சாரம். அதனால் யார் நினச்சா நம்ம கலாச்சாரத்தை அழிக்கவோ மாற்றவோ முடியவே முடியாது. உங்களுக்கு உங்கள் கடவுள் பெருசாக தாராளமாக கும்பிட்டுக்கோங்க, பிரச்சனையே கிடையாது. ஆனால் உங்கள் கடவுள் தான் பெருசு, அடுத்தவன் கடவுளே கிடையாதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. அதே மாதிரி நம்ம கூடயே இருந்திருப்பாங்க இவ்வளோ நாள், திடீர்னு ஒரு ஞான உதயம் பிறந்துடும், மதம் மாறிடுவாங்க. மதம் மாறினதுக்கு அப்புறமும் இன்னும் அவன் முன்னாடி என்ன மதத்தில் இருந்தாலும் அந்த பெனிஃபிட்ஸை அனுபவிச்சுக்கிட்டே இருப்பான். நீ தான் மதம் மாறிட்டு இல்லை, இப்போ எல்லாம் வேண்டாம்னு விட்டுட்டு போ, அதுதான் உண்மையான விஷயம். நான் வந்து அந்த மதத்தை வந்து நான் வந்து கும்பிட மாட்டேன், நான் அந்த மதத்தை வந்து வழிபட மாட்டேன். ஆனால் அந்த மதத்துலேருந்து என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்கும் அதெல்லாம் எனக்கு கிடைக்கும். என்னையா கருத்து இது? இது நம்ம சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நான் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன். அதாங்க உண்மை. நம்ம ஹிந்து மதத்தை பயங்கரமாக ஏசுவாங்க, ஹிந்து மதத்தை பயங்கரமாக பேசுவாங்க. ஆனால் ஹிந்து மதத்தில் இருந்து பெறக்கூடிய எல்லா விஷயத்தையும் பெற்றுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நண்பர்களே, நான் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்லுவேன். இன்றைக்கு மத மாற்றத்தோட சதவீதம் மிக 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 குறைஞ்சிருச்சு. ஸோ மதம் மாற்றி பொழப்பு நடத்தணும்னு நடக்கக்கூடியவனுங்களுக்கு பயங்கரமான ஒரு செருப்படி அந்த படம் கண்டிப்பாக கொடுக்கும். மத மாற்றம் நம்மளது பூமியில் இப்போ நம்மளது இந்தியாவில் ரொம்ப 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 கம்மியாக இருக்குது. வெளிநாட்டுக்காரன் படிக்கிறானே தமிழோட தத்துவத்தை, வெளிநாட்டுக்காரன் படித்து தமிழோட தத்துவத்தை எடுத்துட்டு தமிழோட இதை ஃபாலோ பண்ணுறானே. எத்தனை கிறிஸ்டின், எத்தனை பேர் பரம்பரை பரம்பரையாக கிறிஸ்டினாக இருப்பான், எத்தனை பேர் வந்து காசிக்கு வந்து வழிபாடு பண்ணிட்டு போகிறான், நெத்தியில் திருநாரை வச்சுட்டு குங்குமத்தை வச்சுட்டு போகிறான். நம்ம ஆள் 1997 வரைக்கும் ஹிந்துவாக இருந்திருப்பான், கோயில் குளத்துக்கு போயிருப்பான், விரதம் இருந்திருப்பான். டக்குன்னு ஒரு மதத்தை மாறினோடனே நம்ம கடவுளை திட்டுவான், சாத்தான்மா நான் திருநீறு வைக்க மாட்டேன்மா, நான் கோயிலில் வந்து சாப்பிட மாட்டேன்மா. நீ சாப்பிட மாட்டல, நீ அப்படியே இருக்கணும், உன் கோயிலுக்கு நீ கூப்பிடக்கூடாது. அதான் அந்த படம் சொல்ல வர்ற விஷயம். உங்கள் கடவுள் பெரியவரை நீ ஏற்றுக்கங்க, மதத்தை திணிக்காதீங்க, அதான் விஷயம். இன்னொரு ஒரு அற்புதமான விஷயம் இந்த படத்தில், பெரிய புராணம், சிவ வழிபாட்டை குறிக்கக்கூடிய ஒரு பெரிய புராணத்தை விமல் அவர்கள் கிளாஸ் நடத்திட்டு இருப்பாங்க. அப்போ அதை பார்த்துட்டு ஃபாதரியார்ட்ட போய் சொல்லி கொடுத்துருவார் ஒரு ஆள். இப்போ ஃபாதரியார் கூப்பிட்டு, தம்பி இது வந்து வேத பள்ளிக்கூடம், இது வந்து வேத சம்பந்தமாக தான் நீங்கள் நடத்தணும், பெரிய புராணத்தில் வந்து நீங்கள் இது பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னோம்னா அவர் சொல்லுவார், வெள்ளைக்காரங்க வரலைன்னா நீங்கள் யாருமே படிச்சிருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை ஃபாதிரியார் சொல்லுவார். அதுக்கு நம்மால் சொல்லுவார், ஐயா வெள்ளைக்காரனே இங்கே பிச்சை எடுக்க தான் வந்தான், பிச்சை எடுக்க வந்தானே என்ன அர்த்தம், வணிகம் பண்ண தானே வந்தான், ஒரு நாகரிக பிச்சை இதுன்னு அது வணிகம் பண்ண தான் வந்தான். அவன் வணிகம் பண்ண வந்தான், அவன் நம்ம ஆட்களுக்குள்ளே பூந்து துரோகம் பண்ணான், வச்சான் எடுத்தான். ஹிந்து மதத்தோட அடக்குமுறைகளை அவன் வந்து அவனுக்கு அட்வான்டேஜாக பயன்படுத்திக்கிட்டான். யார் வேணாலும் வந்து கல்வி படிக்கலாம் அப்படின்னா வச்சான், நம்மளோட குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்தான், அதெல்லாம் விஷயங்கள் இருக்குது. அதனால் வெள்ளைக்காரன் தான் வந்து நமக்கு நாகரிகத்தை சொல்லி கொடுத்தானுங்கிற விஷயத்தை நம்ம ஏற்றுக்கவே முடியாது. இந்த படம் நம்ம பொது வாழ்க்கையில் படத்தில் பேச முடியாத பல அரசியல்களை இந்த படம் வந்து பேசி உடைக்குதுங்க. 2020 ஒரு நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பக்கத்து மாவட்டத்தில், நான் சொல்ல விரும்பல சம்பவத்தை, தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பக்கத்து மாவட்டத்தில் நடந்த ஒரு கொடுமையை எடுத்து இந்த படம் பேசுது. 2018 தூத்துக்குடி மாவட்டத்திலே நடந்த ஒரு கொடுமையை எடுத்து இந்த படம் பேசுது. ஸோ இந்த படம் வந்து அந்த கட்சிக்கு சாதகமான படம், இந்த கட்சிக்கு சாதகமான படமே கிடையாது. இந்த படம் ஒரு நடுநிலைமையாக வச்சு பொழந்து எடுத்திருக்காரு டைரக்டர். அதான் உண்மை. அதனால் மதம் மாத்திரம் நினைக்கக்கூடிய மத போர்வையில் இருக்கக்கூடிய ஓநாய்களுக்கு இந்த படம் ஒரு செருப்படியை கொடுக்கும். இந்த படம் பார்த்து உண்மையிலே உங்களுக்கு வகுத்தெரிச்சலாக இருந்துச்சுன்னா சத்தியமாக உங்கள்கிட்ட மத நல்லிணக்கணமே இல்லைன்னு அர்த்தம். அதான் அப்படிதான் உண்மை. இப்போ ஹிந்துக்கள் எடுத்துக்கோங்களேன், ரொம்ப நடுநிலையாக இருப்பாங்க. அவங்க அவங்களோட வழிபாடு வச்சுருப்பாங்க, கோயிலுக்கு போவாங்க வருவாங்க, சந்தனம் பூசுவாங்க, குங்குமம் பூச விரதம் இருப்பாங்க. ஒரு கிறிஸ்தவ கோயிலுக்குள்ளே போகணுமா தாராளமாக போவாங்க, கிறிஸ்தவ கோயில் அசனம் சாப்பிடணுமா தாராளமாக போவாங்க. ப்ரொவைடட் அவங்க ஒரு சாமியார் லெவலில் இல்லை அப்படின்னா இதெல்லாம் செய்வாங்க. ஆனால் இவங்கள பாருங்க, நேத்தா நம்மால் வந்து அவனுக்கு மதம் மாதிரி போயிருப்பான். உன்னை நம்ம கடவுளை சாத்தான்மா, திருநாள் வைக்க மாட்டான், குங்குமம் வைக்க மாட்டான், சந்தனம் வைக்க மாட்டான், கோயிலுக்கு வர மாட்டான். சரி, அது அவனோட நம்பிக்கை, அதை ஃபாலோ பண்ணிட்டு போவான். நம்மளையும் அங்கே இழுக்க பார்ப்பான். நீங்களும் வாங்க, ஒரு நாள் வாங்க, வந்து ப்ரேயர் பண்ணி பாருங்கள். அப்போது இந்த மத மாற்றத்துக்கு இவங்க பயன்படுத்தின டெக்னிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ரொம்ப புட்டு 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 இந்த படத்தில் வச்சுருப்பாங்க. நம்ம நித்யானந்தா அவர்கள் கூட ஒரு மீட்டிங்கில் வந்து சொல்லியிருப்பாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய ரொம்ப கஷ்டப்பட்டவன், வயிற்று பொழப்புக்கே வழி இல்லாதவன், சோத்துக்கே வழி இல்லாதவன், படிப்பறிவே இல்லாதவனை தான் வந்து நீங்கள் வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாற்றுறீங்க. ஆனால் நான் யாரை கிறிஸ்தவ மதத்துக்கு மாத்துறேன் தெரியுமா? ரொம்ப படித்தவன், ரொம்ப பணக்காரன், அதாவது பிஹெச்டி லெவலுக்கும் தாண்டி படித்தவனை தான் நான் ஹிந்து மதத்துக்கு மாற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நித்யானந்தா ஒரு பேட்டி வந்து கொடுத்துருப்பார். நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம எந்த மதத்துக்கு ஆதரவாவோ எந்த மதத்துக்கு எதிராகவோ நம்ம இருக்க வேண்டிய தேவையில்லை. உனக்கு தோசை பிடிச்சிருக்கா நீ தோசை சாப்பிடு, எனக்கு இட்லி பிடிச்சிருக்கா நான் இட்லி சாப்பிட்றேன், இன்னொருத்தனுக்கு பூரி பிடிச்சிருக்கா அவன் பூரி சாப்பிட்றான். இந்த மூணு பேருமே உங்கள் உங்கள் சாப்பாட்டை நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, தப்பே கிடையாது. அடுத்தவன் சாப்பாட்டை குறை சொல்லாதீங்க.
இதுதான் விஷயம். உனக்கு உன் மதம் பெருசா, எனக்கு என் மதம் பெருசு. நான் உன்ட்ட மதத்தை திணிக்க மாட்டேன். எனக்கு தெரிஞ்சு ஹிந்துக்கள் அதில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஹிந்துக்கள் எவனுமே மதத்தை திணிக்க மாட்டான். வரீங்களா, வாங்க எங்கள் கோயிலுக்கு வாங்க, கொஞ்சம் வந்து சாமி வந்து கும்பிட்டு போங்களேன், ஒரு 2 நாள் விரதம் இருங்களேன், இந்த சந்தனத்தை உங்கள் நெத்தியில் வச்சுக்கோங்கன்னு எவனுமே சொல்ல மாட்டான். ஆனால் இந்த படத்தில் காட்டியது போல மதத்தை மாற்ற முற்படுபவர்களை இந்த படம் பயங்கரமாக வெளுத்து விளாசி எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக அந்த படம் பாருங்கள். இந்த படத்தில் நடித்த அனைவருமே இந்த படத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் சொல்லணும். இந்த படம் இப்போ இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு ஒரு விழிப்புணர்வையும் அடுத்து வரக்கூடிய சமுதாயத்துக்கு ஒரு வழிகாட்டியாகவும் அந்த படம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூ என்னன்னு கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்கள். வணக்கம்.